கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தானியேலுக்கு தேவன் காண்பித்த 70 வாரங்கள் குறித்ததான தரிசனத்தின் கணக்கீட்டையும் அந்த தரிசனம் எப்படி நிறைவேறி கொண்டிருக்கிறது என்பதையும் குறித்து இந்த பதிவில் தெளிவாக பார்ப்போம். நேபுகாத்நேச்சார் என்ற கல்தேயரின் ராஜா யூதர்களோடு யுத்தம் பண்ணி எருசலேமை அழித்து சாலமோன் கட்டின தேவாலயத்தை எரித்து போட்டு யூதர்களை சிறைப்பிடித்து சென்று அவனுடைய தேசத்தில் பாபிலோன் என்ற பட்டணத்தில் அடிமைகளாக வைத்திருந்தான். அவர்களில் யூதனாகிய தானியேலும் ஒருவன் என்பது நாம் அறிந்ததே. அப்படி தானியேல் பாபிலோனின் சிறையிருப்பில் இருக்கும்போது உபவாசித்து பாவ அறிக்கை செய்து தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான். அப்போது தேவன் காபிரியேல் தூதனை அனுப்பி தானியேலுக்கு இந்த 70 வாரங்களை குறித்ததான தரிசனத்தை காண்பித்தார். தானியேலின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தில், உன் ஜனத்தின் மேலும் உன் பரிசுத்த நகரத்தின் மேலும் 70 வாரங்கள் செல்லும்படி குறிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்பட்டுள்ளது. இந்த 70 வாரங்களை குறித்ததான தரிசனம் முழுவதும் யூதர்களுக்கு எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்ன நடக்கும் என்பதை குறித்ததான தரிசனம் ஆகும். இது புறஜாதியாருக்கான தரிசனம் அல்ல. உன் ஜனத்தின் மேலும் உன் பரிசுத்த நகரத்தின் மேலும் என்று வசனத்தில் குறிப்பிடப்பட்டிருப்பது யூதனாகிய தானியேலின் ஜனங்களாகிய யூதர்களையும் பரிசுத்த நகரமாகிய எருசலேமையும் குறிக்கும். சரி, இனி அந்த 70 வாரங்கள் என்றால் என்ன என்று பார்ப்போம். தானியேலின் புஸ்தகம் 9வது அதிகாரம் 25ஆம் 26ஆம் வசனங்களில் எருசலேமை திரும்ப எடுப்பித்து கட்டுகிறதற்கான கட்டளை வெளிப்படுவது முதல் பிரபுவாகிய மேசியா வருமட்டும் 7 வாரமும் 62 வாரமும் செல்லும். அந்த 62 வாரங்களுக்கு பின்பு மேசியா சங்கரிக்கப்படுவார் என்று எழுதப்பட்டுள்ளது. மேலும் 27ஆம் வசனத்தில் அவன் ஒரு வாரம் அளவும் அநேகருக்கு உடன்படிக்கையை உறுதிப்படுத்தி அந்த வாரம் பாதி சென்றபோது பலியையும் காணிக்கையையும் ஒழிய பண்ணுவான் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. இந்த வசனங்களில் 70 வாரங்களை 3 பகுதிகளாக பிரித்து சொல்லப்பட்டுள்ளது. 7 வாரம், 62 வாரம், ஒரு வாரம் என்று பிரித்து கூறப்பட்டுள்ளது. அதாவது முதல் 7 வாரம் என்பது எந்த காலகட்டம், அதில் என்ன நடக்கும் என்றும், அடுத்து 62 வாரங்களாகிய காலகட்டம் எது, அப்போது என்ன நடக்கும் என்றும், அடுத்து கடைசி ஒரு வாரம் என்பது எந்த காலகட்டம், அப்போது என்ன நடக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது.
வேதாகம கணக்கீடாகிய பிபிலிக்கல் நியூமராலஜியின்படி ஒரு நாள் என்பது ஒரு வருஷத்தை குறிக்கும். அப்படி என்றால் ஒரு வாரம் என்பது 7 நாட்களை கொண்டது. அதாவது ஒரு வாரம் என்பது 7 வருஷங்களை குறிக்கும். அப்படியானால் 7 வாரங்கள் என்பது 7 × 7 என பெருக்கினால் 49 வருஷங்களை குறிக்கும். இதேபோல் 62 வாரம் என்பது 62 × 7 என பெருக்கினால் 434 வருஷங்கள் ஆகும். மேலும் கடைசி ஒரு வாரம் என்பது 7 வருஷங்களை குறிக்கும். எனவே 49 + 434 + 7 கூட்டினால் மொத்தம் 490 வருஷங்கள் வரும். எனவே 70 வாரங்கள் என்பது 490 வருஷங்களை குறிக்கும். இதில் முதல் 7 வாரமும் அடுத்து 62 வாரமும் ஆகிய கணக்கான 483 வருஷங்களின் தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறிவிட்டன. கடைசி ஒரு வாரமாகிய 7 வருஷ தீர்க்க தரிசனம் மாத்திரம் நிறைவேற வேண்டியதா இருக்கிறது. அது எப்படி என்று பார்ப்போம். தானியேல் 9ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தில் எருசலேமை திரும்ப எடுப்பித்து கட்டுகிறதற்கான கட்டளை வெளிப்படுவது முதல் பிரபுவாகிய மேசியா வருமட்டும் 7 வாரமும் 62 வாரமும் செல்லும். அவைகளில் வீதிகளும் அலங்கங்களும் மறுபடியும் கட்டப்படும் என்று எழுதப்பட்டுள்ளது. இந்த தரிசனம் தானியேல் பாபிலோனிய சிறையிருப்பில் இருக்கும்போது வெளிப்படுத்தப்பட்டது. அப்போது எருசலேமில் தேவாலயமும் எருசலேம் நகரமும் அலங்கங்களும் நேபுகாத்நேச்சாரால் ஏற்கனவே எரித்து அழிக்கப்பட்டு போய்விட்டது. ஆனால் எருசலேமின் அலங்கங்கள் மறுபடியும் கட்டி எழுப்ப கட்டளை எப்போது உண்டாகுமோ அப்போதிருந்து இந்த 70 வார கணக்கீடு ஆரம்பிக்கும். அதிலிருந்து 70 வாரங்கள், அதாவது 490 வருஷங்கள் கழித்து உன் ஜனமாகிய யூதர்களுக்கு பரிசுத்த நகரமாகிய எருசலேமுக்கும் நித்திய நீதி செய்யப்படும் என்று தரிசனத்தில் கூறப்பட்டுள்ளது. அப்படி என்றால் எருசலேமின் அலங்கமும் தேவாலயமும் கட்டுவதற்கு எப்போது கட்டளை, அதாவது உத்தரவு, ஆர்டர் கொடுக்கப்பட்டது என்று பார்ப்போம். நெகேமியாவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலிருந்து 8ஆம் வசனம் வரைக்கும் அந்த கட்டளை எப்படி வெளிப்பட்டது என்று எழுதப்பட்டுள்ளது. அர்தசஷ்டா ராஜாவுக்கு சூசான் அரண்மனையில் நெகேமியா பான பாத்திரக்காரனாய் இருந்தான். அந்த ராஜாவின் கையில் நெகேமியா திராட்சரசமுள்ள அந்த பான பாத்திரத்தை எடுத்து கொடுக்கிறான். அப்போது யூதனாகிய நெகேமியா இப்படி புறஜாதியாருடைய தேசத்தில் இருக்கும்போது அந்த தேசத்து ராஜாவிடம் தன்னுடைய பிதாக்கள் வாழ்ந்த எருசலேம் பட்டணமும் அலங்கமும் பாழாய் கிடப்பதாகவும் அதை திரும்ப கட்டி எழுப்புவதற்கு அர்தசஷ்டா ராஜா உத்தரவிட்டு உதவி செய்யுமாறும் கேட்கிறான். அப்போது ராஜா உத்தரவு கொடுக்கிறான். இது எப்போது நடந்தது என்றால், அர்தசஷ்டா ராஜா ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த ராஜாவின் 20வது வருஷ ஆட்சி காலத்தில் அதற்கு உத்தரவு கொடுக்கப்பட்டதாக எழுதப்பட்டுள்ளது. நெகேமியாவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் அர்தசஷ்டா ராஜாவின் 20ஆம் வருஷம் நிஷான் மாதத்திலே என்றும், 8ஆம் வசனத்தில் என் தேவனுடைய தயவுள்ள கரம் என்மேல் இருந்தபடியால் ராஜா அவைகளை எனக்கு கட்டளையிட்டார் என்றும் எழுதப்பட்டுள்ளது. அர்தசஷ்டா ராஜாவின் 20ஆம் வருஷம் என்பது வரலாற்றில் கிமு 444, அதாவது கிமு 444ஆம் வருஷம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. எருசலேமின் அலங்கம் கட்டப்படுவதற்கு கட்டளை பிறப்பதில் இருந்து மேசியாவாகிய இயேசு தமது ஜனங்களுக்காக சங்கரிக்கப்படுவது வரை, அதாவது சிலுவையில் அறையப்படுவது வரை 7 வாரமும் 62 வாரமும், அதாவது 49 + 427 மொத்தம் 483 வருஷங்கள் ஆகும் என்று தரிசனத்தில் சொல்லப்பட்டது. எருசலேமின் அலங்கம் கட்டுவதற்கு உத்தரவு கிடைத்த கிமு 444ஆம் வருஷத்திலிருந்து இயேசு சிலுவையில் அறையப்பட்ட கிபி 33ஆம் வருஷத்தை கணக்கிட்டு கூட்டினால் 477 வருஷங்கள் வருகிறது. ஆனால் வசனத்தின்படி 483 வருஷங்கள் வர வேண்டும். இது எப்படி என்று தெரிந்து கொள்வோம். தற்போது உலகத்தில் எல்லா நாடுகளின் அரசாங்கங்களும் இப்போது பயன்படுத்துகிற காலண்டர் முறையைத்தான் பயன்படுத்துகிறார்கள். இந்த வருஷ கணக்கீடு என்பது, இப்போது நாம் பயன்படுத்துகிற வருஷ கணக்கீடு என்பது சூரியனை வைத்து கணக்கிடப்படுகிறது. இது ரோமானிய முறை என்று சொல்லப்படுகிறது. இது ஒரு வருஷத்திற்கு 365 நாட்கள் என்று கணக்கிடப்படுகிறது. ஆனால் யூதர்கள் இரண்டு வகை காலண்டர்களை, அதாவது கால கணக்கீடுகளை பயன்படுத்துகிறார்கள். இஸ்ரேல் அரசாங்கம் அரசாங்க வேலைகளுக்கு உலகத்தின் பொது காலண்டர் முறையான ஆங்கில மாதங்களை, அதாவது வருஷத்திற்கு, அதாவது அந்த ரோமானிய முறையை சூரியனை வைத்து கணக்கிடப்படுவதை நம்மை போல் பயன்படுத்துகிறார்கள். ஆனால் அவர்களுடைய யூத மத சம்பந்தமான எல்லா காரியங்களுக்குமே அவர்களுடைய யூத காலண்டரை தான் பயன்படுத்துகிறார்கள். அந்த கால கணக்கீடு அது சந்திரனை வைத்து கணக்கிடப்படுகிறது. அதன்படி யூதர்களுடைய கணக்கின்படி ஒரு வருஷத்திற்கு 360 நாட்கள் என்று கணக்கிடப்படுகிறது. ஒவ்வொரு மாதத்திற்கும் 30 நாட்கள் என்று வைத்து யூதர்களுடைய 12 மாதங்களுக்கும் 12 × 30 மொத்தம் வருஷத்திற்கு 360 என்று ஒரு வருஷத்திற்கு கணக்கிடப்படுகிறது. எனவே நம்முடைய ரோமானிய காலண்டர் படி 477 வருஷங்கள் என்பது யூதர்களுடைய கணக்கின்படி கணக்கிடப்பட்டால் மிக சரியாக 483 வருஷங்கள் வருகிறது. வேதத்தில் எந்த இடத்தில் மாதங்கள் வருஷங்கள் என்று குறிப்பிடப்பட்டிருந்தாலும் அது சந்திரனை வைத்தே கணக்கிடப்பட்டிருக்கிறது. அதை தற்போதுள்ள சூரிய சுற்று கணக்கை வைத்து பார்க்கக்கூடாது. சரி, 69 வாரங்களின் கணக்கீட்டை பார்த்தோம். இனி கடைசி ஒரு வாரமாகிய 70வது வாரத்தை குறித்து பார்ப்போம். தானியேலின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 26, 27 வசனங்களில், நகரத்தையும் பரிசுத்த ஸ்தலத்தையும் வரப்போகிற பிரபுவின் ஜனங்கள் அழித்து போடுவார்கள். அவன் ஒரு வாரம் அளவும் அநேகருக்கு உடன்படிக்கையை உறுதிப்படுத்தி அந்த வாரம் பாதி சென்றபோது பலியையும் காணிக்கையையும் ஒழிய பண்ணுவான். அருவருப்பான செட்டைகளோடு பாழாக்குகிறவன் வந்து இறங்குவான் என்று எழுதப்பட்டுள்ளது. இயேசு மரித்த கிபி 33ஆம் வருஷத்தோடு 69 வாரங்கள் முடிந்து விட்டது. கணக்கீட்டின்படி அடுத்து உடனே 70வது வாரம் தொடங்கி இருக்க வேண்டும். அந்த கடைசி வாரமாகிய 7 வருஷத்தில்தான் வரப்போகிற பிரபு வெளிப்படுவானாம். வரப்போகிற பிரபு என்பது அந்திகிறிஸ்துவை குறிக்கும். அந்த கடைசி 70வது வாரம் முடிந்த உடனேயே தானியேலின் தரிசனத்தின்படி யூதர்களுக்கும் எருசலேமாகிய பரிசுத்த நகரத்திற்கும் தேவன் நித்திய நீதி செய்வாராம். அதாவது 1000 வருஷ அரசாட்சியில் எருசலேமை தலைநகரமாக வைத்து இயேசு ராஜாதி ராஜாவாக ஆட்சி செய்வார். ஆனால் கிபி 33ஆம் வருஷம் இயேசு சிலுவையில் அறையப்பட்ட பிறகு உடனேயே அந்த 70வது வாரமாகிய கடைசி ஒரு வாரம் ஆரம்பிக்கவில்லை, இன்னும் ஆரம்பிக்கவில்லை. காரணம், இயேசு உயிர் தெழுந்த உடனேயே புறஜாதியராகிய சபையின் காலமாகிய கிருபையின் காலம் ஆரம்பித்து விட்டது. ஆனால் தானியேலுக்கு இந்த புறஜாதியராகிய சபையின் காலம் என்பது தேவனால் வெளிப்படுத்தப்படவில்லை, அது மறைக்கப்பட்டிருந்தது தானியேலுக்கு. 69வது வாரத்திற்கும் 70வது வாரத்திற்கும் இடையிலுள்ள கிருபையின் காலமாகிய புறஜாதியாருடைய சபையின் காலம் அந்த 70 வார தரிசன கணக்கீட்டில் வராது. புறஜாதியாருடைய கிறிஸ்தவர்களின் நிறைவு உண்டான பிறகு இனி அடுத்து உடனேயே ரகசிய வருகையில் சபை எடுத்துக்கொள்ளப்படும். அதன் பிறகு உடனேயே வரப்போகிற பிரபு என்று சொல்லப்பட்டு இருக்கிற அந்திகிறிஸ்து வெளிப்படுவான். 7 வருஷ உபத்திரவ காலம் ஆரம்பிக்கும். அதாவது அதுதான் 70வது வாரமாகிய கடைசி வாரம். மறுபடியும் நியாயப்பிரமாணத்தின் காலம் பூமியில் ஆரம்பிக்கும். இப்போது எருசலேமில் தேவாலயம் இல்லை. கிபி 70 தீத்துராயன் என்ற ரோம அரசனால் ரோமானியர்களால் தேவாலயம் எரிக்கப்பட்டு யூதர்கள் உலகமெங்கும் சிதறி போனார்கள். கிபி 1948 மறுபடியும் இஸ்ரேல் தேசம் உருவானது. இனி அந்திகிறிஸ்து வெளிப்படும் போது 7 வருஷத்திற்கு யூதர்களோடு உடன்படிக்கை செய்து தேவாலயம் கட்ட உதவி செய்வான். அந்த 7 வருஷம்தான் தானியேலின் அந்த தரிசனம் 70 வார தரிசனத்தின்படி அந்திகிறிஸ்துவின் 7 வருஷ அந்த உபத்திரவ காலம்தான் அந்த கடைசி 70வது வாரம் ஆகும். ஆனால் முதல் 3.5 வருஷத்திலேயே, அதாவது அந்த 70வது வாரத்தின் பாதியிலேயே உடன்படிக்கையை அந்த அந்திகிறிஸ்து முறித்து கொண்டு தேவாலயத்தில் பாழாக்கும் அருவருப்பாகிய அந்திகிறிஸ்துவின் விக்கிரக சிலையை கொண்டு வந்து வைத்து அந்திகிறிஸ்துவாகிய தன்னை தேவனாக வணங்கும்படி சொல்லி யூதர்களை சித்திரவதை செய்வான். அடுத்த 3.5 வருஷம் யூதர்களுக்கு மகா உபத்திரவ காலமாகும். அந்த 7 வருஷ முடிவில், அதாவது தானியேலின் தரிசனத்தின்படி 70 வாரங்களின் முடிவில் இயேசுவின் பகிரங்க வருகை நடக்கும். அப்போது உடனேயே இயேசுவுக்கும் அந்திகிறிஸ்துவுக்கும் இடையில் அர்மகெதோன் என்ற யுத்தம் நடக்கும். யூதர்களுக்கு தேவன் நீதி செய்வார். பூமியில் எருசலேமை மையமாக வைத்து 1000 வருஷம், அதாவது நம்முடைய மேசியா, யூதர்களுடைய மேசியாவாகிய இயேசு கிறிஸ்து ராஜாதி ராஜாவாக எருசலேமை தலைநகரமாக கொண்டு இஸ்ரேலில் எந்த யுத்தமும் இல்லாதபடிக்கு அவர் நீதியாய் ஆட்சி செய்து யூதர்களுக்கு நித்திய நீதி செய்வார். ஆமேன்.